அனைவருக்கும் வணக்கம். சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கன்னியாகுமரி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கட்டாயம் கனமழை கொட்டியிருக்கும். குறிப்பாக பூமத்திய பகுதி ஒட்டிய இந்திய பெருங்கடல் கிழக்கு பகுதி மற்றும் இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கேரளா கடலோர பகுதியில் ஒரு வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவி வருகிறது. தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்களும் நாளை நாட்களும் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மாவட்ட வாரியாக கனமழை பெய்யாத காரணத்தினால் இன்றைய நாட்கள் எந்தவிதமான பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாட்டாது என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதி, அதனையொட்டிய மாலத்தீவு பகுதி, இலங்கை கடலோர பகுதி மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, தெற்கே கேரள கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய லட்சத்தீவு பகுதி சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.